அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மன நிம்மதி அடைய நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், தர்மங்களை நீங்கள் வெளிப்படையாக செய்தால் அது நல்லதே. அதை பிறருக்கு மறைத்து ஏழைகளுக்கு வழங்கினால் அது உங்களுக்கு மிக சிறந்தது. நாம் ஏழைகளுக்கு தர்மங்களை வாரி வாரி வழங்கும் பொழுது அவர்களும் மன நிம்மதி அடைகின்றார்கள். அதற்குண்டான நன்மைகள் நம்மளை வந்து அடைகின்றது. அந்த நன்மை மூலயமாக நமக்கு மன நிம்மதி கிடைக்கின்றது. நீங்கள் ஏழைகளுக்கு வழங்கினால் அது உங்களுக்கு மிக சிறந்தது. மிக சிறந்தது என்றாலே நிம்மதி அடைந்து விடுகின்றோம். உங்கள் தீமைகளுக்கு அல்லாஹு இதை பரிகாரமாக ஆக்குகிறான். அதாவது நாம் எவ்வளோ தீமைகள் செய்தால் கூட இந்த நன்மைகள் செய்யும் பொழுது, அது ஏழைகளுக்கு கொடுக்கும் பொழுது அதுக்குண்டான பரிகாரமாக அல்லாஹ் ஆக்குகின்றான். நீங்கள் செய்வதை அல்லாஹு ஒவ்வொன்றை நன்கு அறிந்தவனாக இருக்கின்றான். அல் குர்ஆன் 2வது அத்தியாயத்தில் 271 பதிவாகியுள்ளது. அதாவது 2வது அத்தியாயம் வசனங்கள் 271 பதிவாகி உள்ளது. இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவர்களும் ஏழைகளுக்கு வாரி வழங்குவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.